இப்போ வந்து ஒரு முயற்சி எடுக்கிறோம் அப்படின்னா, ஒரு முயற்சி எடுக்கும்போது சிலர் என்ன பண்ணுவாங்க, நம்ம கூட இருக்கிறவங்க பயமுறுத்துவாங்க. வேண்டாம், இதெல்லாம் தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பயமுறுத்துவாங்க. ஒரு ரிஸ்க் எடுப்போம் நம்ம வாழ்க்கையில். ஒரு ஒரு வேலை செய்யும்போது அதில் ரிஸ்க் எடுக்க ரிஸ்க் எடுக்கும்போதெல்லாம் நம்மளை பயமுறுத்துவாங்க. ரிஸ்க் எடுக்காத, எதுக்கு நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி பயமுறுத்திகிட்டே இருப்பாங்க. ஏன் அந்த மாதிரி ப அந்த மாதிரி பயமுறுத்துனா நம்ம அந்த ரிஸ்க் எடுக்கிறதுல வந்து நம்ம நம்மளை அவங்க குறைச்சி மதிப்பிடுறாங்கன்னு, உனக்கு இது தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்கிறாங்கன்னு அர்த்தம். நீ அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கிற அளவுக்கு நீ ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது, நீ செய்கிற வேலையும் அந்த அளவுக்கு ஒர்த்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்மளை பயமுறுத்துறாங்கன்னு அர்த்தம். நம்மளை குறைச்சி எடை போடுறாங்க, நம்ம நம்மளை வந்து குறைச்சி எடை போடுறாங்க, நம்ம தாழ்த்துறாங்க. நான் இப்படி ஒரு முயற்சி எடுக்கிறதா இருந்தால் நம்மளை வந்து அவங்க எப்படி பார்க்குறாங்க, அவங்க சொல்கிற வார்த்தை ஓகே நல்ல விஷயந்தான் அப்படின்னு ஊக்கம் கொடுக்கணும். அப்போ தான் நம்ம நம்மளை அவங்க வந்து நல்லபடியாக நினைக்கிறாங்க, உயர்வாக நினைக்கிறாங்கன்னு அர்த்தம். இல்லை தேவையில்லை. இப்போ ஒருத்தர் வந்து படிக்க போகிறாரு, நான் வந்து இன்ஜினியரிங் படிக்கிறேன்னு நினைக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. எதுக்கு தேவையில்ல, அதெல்லாம் செலவாகும், தேவையில்ல அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போது நீ எல்லாம் இன்ஜினியரிங் படிக்கக்கூடாது, உனக்கு அது தேவையே இல்லை, நீ அந்த அளவுக்கு ஒர்த்து இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி தானே அது. அதாவது அக்கறையாக நினச்சிட்டு பயங்கர செலவாகும், அப்படி ஆகும் இப்படி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அப்போ அதுக்கு ஏதாவது பாதுகாப்பான வழி இருக்கா? அப்போ கவர்மெண்ட்டில் கவர்மெண்ட் காலேஜில் இடம் பிடிக்கிற மாதிரி ஏதாவது வழி இருக்கா? அந்த மாதிரி சொல்லணுமே தவிர, அப்போ நம்ம வந்து அவர் நம்மளை ஏற்றுக்கிறாரு, நம்ம முயற்சி நமக்கு தகுதியானதான்னு அவர் நம்புகிறார் அப்படின்னு நம்ம அதன் மூலமாக இல்லை எந்த ஒரு முயற்சி இப்போ வந்து அதான் அந்த மாதிரி நான் இந்த மாதிரி படிக்க போகிறேன், இந்த மாதிரி வே எதை இந்த மாதிரி வே இந்த மாதிரி படிக்க போகிறேன், மருத்துவ படிப்பு படிக்க போகிறேன்னா எதுக்கு தேவையில்லாமல் அதெல்லாம் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? உனக்கு அது தேவையில்லை, நீ அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது, அல்லது முன்னேறிடக்கூடாது, இவர் நம்ம பெரிய ஆளாகிடக்கூடாது நம்மளை அப்படிங்கிற நினப்பாக கூட இருக்கும். அதனால் இப்படி சொல்கிறவங்க இருக்காங்களா, பயமுறுத்துகிறவங்க, அவங்க உங்களை தாழ்வாக நினைக்கிறாங்கன்னு அர்த்தம். உங்களை தாழ்வாக நினைக்கிறாங்க. அப்போ அவங்க வந்து உங்கள் செயல்பாடு எல்லாத்தையும் தாழ்வாக தான் நினைப்பாங்க. இந்த மாதிரி ஆட்களோட இந்த மாதிரி ஆட்கள் நம்ம கூட இருப்பாங்க, பக்கத்தில் இருப்பாங்க. இவங்ககிட்ட இருந்து நம்மளால் முற்றிலும் விடுபட முடியாது. நம்ம பக்கத்தில் பழகிட்டோம் அப்படிங்கும்போது இவங்ககிட்ட எப்போவா ஒரு வாட்டி தான் பழகணும், ரொம்ப அடிக்கடியெல்லாம் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா மனிதர்கள் எல்லாம் பலதரப்பட்டவங்க தானே, எல்லாருமே நல்லவங்களாக நமக்கு கிடைக்க மாட்டாங்க, நமக்கு உண்மையானவங்களாகவும் நல்லவங்களாகவும் கிடைக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்டவங்ககிட்ட அடிக்கடியே நம்ம பழகக்கூடாது. எப்போ ஒரு வாட்டி தான் பழகணும், எப்போ ஒரு வாட்டி தான் பேசணும். அடிக்கடி பழகுனா அதோட பாதிப்புங்கிறது நமக்கு வந்து ஒரு வீழ்ச்சியை தான் தரும்.